ஜூன் மாதம் முதல் வெள்ளிக்கிழமை இன்று தாய் திரு அவை திரு இருதய ஆண்டவருடைய பெருவிழாவை கொண்டாடுகிறது. நண்பகல் வேளையில் நம்முடைய குடும்பங்களை இயேசுவின் திரு இருதய பாதத்தில் அர்ப்பணிக்க நாம் ஒவ்வொருவரும் இணைந்து முழந்தாள் படியிட்டு செபிப்போமாக. தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டருளும். எங்கள் இறைவா, தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார்.
தூய ஆவியால் அவர் கருத்தாங்கினார்.
அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
இதோ ஆண்டவருடைய அடிமை,
உமது சொற்படியே எனக்காகட்டும்.
அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
வாக்கு மனிதரானார், குடிகொண்டார்.
நம்மிடையே
அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். செபிப்போமாக. இறைவா, உம் திருமகன் மனிதனானதை உம்முடைய வானதூதர் வழியாக அறிந்திருக்கின்றோம். அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது அருளை பொழிய உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
இயேசுவின் திரு இருதயத்தால் நமக்கு அருளப்படுகின்ற இறை தந்தையின் பரிவும் திருமகனின் அன்பும் தூய ஆவியின் அருளும் என்றும் உங்களோடு இருப்பதாக, உம் ஆன்மாவோடும் இருப்பதாக. இன்றைய நாளில் உங்களுடைய இல்லங்களில் உள்ள திருஹிருதய ஆண்டவருடைய படங்களை ஆலயத்துக்கு கொண்டு வாருங்கள் என்று சொல்லியிருந்தோம். கொண்டு வந்தவங்க பீடத்துக்கு முன்பாக வைத்து உங்களுடைய குடும்பங்களை ஆண்டவருடைய திருப்பாதத்திலே அர்ப்பணிக்க அன்போடு அழைக்கப்படுகின்றோம். இன்னைக்கு கொண்டு வரல ஃபாதர்னா நாளை கூட கொண்டு வரலாம். இன்னைக்கு சாயங்காலம் திருப்பலியில் கொண்டு வரலாம். வருகின்ற ஞாயிறு நாளை மறுதினம் திருப்பலியில் கொண்டு வந்து அர்ப்பணித்து புனிதப்படுத்தலாம். எங்களுடைய குடும்பத்தை திருஹிருதய ஆண்டவருடைய அருளோடு இணைந்து ஒப்பு கொடுக்கின்ற இந்த வேளைகளை நம்முடைய பாவங்களை எண்ணி பார்த்து மனமருந்தி மன்னிப்பு கேட்போம். அன்புமிக்க சகோதரமே, இயேசுவின் திருஹிருதயத்தை ஊடுருவிய நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டு நமது நன்றியின்மை, பாராமுகம், அவரது அன்பை புறக்கணித்த தருணங்கள், அயலார் மீது அன்பு கொள்ளாமல் இருந்த சூழல்கள் ஆகியவற்றை நினைத்து நம்முடைய பாவங்களுக்காய் மனம் வருந்தி குறைகளை ஆண்டவருடைய பாதத்தில் அர்ப்பணிப்போமாக. இயேசு அணை கடந்த இரக்கமுள்ளவராய் இருக்கிறார், மன்னிக்க தயாராய் இருக்கின்றார், நம்மை பாவத்திலிருந்து மீட்க வல்லவராய் இருக்கிறார். ஆகையால் அவரது மன்னிப்பை கேட்போம். பாவிகளை ஏற்று அவருடைய பாவங்களை மன்னிக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
உமது வாழ்வை பலியாக கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
காணாமல் போன ஆடை தேடி மீட்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம்முடைய பாவ நிலைகளை, குற்றம் குறைகளை எல்லாம் மன்னித்து நமக்கு நீடிய முழு மனித விடுதலை வாழ்வை தந்து அருள் புரிவாராக.
ஆமென்.
இயேசுவின் இருதயமே, எங்கும் நிறைந்திடும் அருள்மயமே,
உந்தன் ஆசீரும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே. உந்தன் ஆசீரும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே. இறைவனுக்கு இதயமுண்டு, அந்த
இதயத்தில் இரக்கமுண்டு.
இறைவனுக்கு இதயமுண்டு, அந்த
இதயத்தில் இரக்கமுண்டு.
என்று இறங்கிடும் இறைவன் இருப்பதனால் எங்கள் அனைவருக்கும் வாழ்வு உண்டு. என்றும் இறங்கிடும் இறைவன் இருப்பதனால் எங்கள் அனைவருக்கும் வாழ்வு உண்டு. இயேசுவின் இருதயமே, என்றும் இறங்கிடும் அருள்மயமே, உந்தன் ஆசீரும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே. பாவிக்கு பொறுத்தலுண்டு, அந்த பரலோக வாழ்வு உண்டு. பாவிக்கு பொறுத்தலுண்டு, அந்த பரலோக வாழ்வு உண்டு. நாங்கள் கூவிடும் குரலை கேட்பதற்கு இந்த கோவிலில் தெய்வமுண்டு. நாங்கள் கூவிடும் குரலை கேட்பதற்கு இந்த கோவிலில் தெய்வமுண்டு. இயேசுவின் இருதயமே, என்றும் இருந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசீரும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே.
நாம் அனைவரும் எழுந்து நிற்போம். நமது திருமுழுக்கின் பொழுது நாம் பெற்றுக்கொண்ட விசுவாசத்தை நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் ஞான பிள்ளைகளுக்கும் திருமுழுக்கின் பொழுது உறுதிக்குரிய அந்த விசுவாசத்தை இப்பொழுது ஒன்றிணைந்து அறிக்கையிட இருக்கின்றோம். கரங்களை நெஞ்சோடு பொருத்திக் கொள்வோம். இறைவனுடைய அருள் வழி நடத்துதல் நாம் விசுவாசத்தோடு அறிக்கையிட்ட ஒவ்வொரு வார்த்தைகளையும் எண்ணி பார்ப்போம்.
விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகிறேன். அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறேன். இவர் தூய ஆவியாரால் கருவுற்று தூய கன்னி மரியாயிடமிருந்து பிறந்தார். போந்து பிலாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். விண்ணகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கிறார். அவ்விடத்திலிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க மீண்டும் வருவார். தூய ஆவியானவரை நம்புகிறேன். தூய கத்தோலிக்க திரு அவையை நம்புகிறேன். தூயவர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகிறேன். பாவ மன்னிப்பை நம்புகிறேன். உடலின் உயிர்ப்பை நம்புகிறேன். நிலை வாழ்வை நம்புகிறேன். ஆமென். ஆண்டவருடைய பெயரால் நமக்கு உதவி உண்டு.
அவரே
மண்ணையும் படைத்தவர் அவரே.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
ஜெபிப்போமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உம் புனிதர்களின் உருவத்தை படத்திலோ சுரூபத்திலோ வடித்து அவற்றை ஊனக்கண்களினால் நோக்கும் தோறும் எங்கள் ஞான கண்களினால் அவர்களுடைய செயல்களையும் புனிதத்தையும் தியானிக்க அருள் புரிந்தீரே. உம் ஒரே பேரான திருமகனும் எங்கள் ஆண்டவருமாக எம்பெருமான இயேசு கிறிஸ்துவின் திரு இருதயத்தின் வழியாக நாங்கள் இங்கு நிறுத்தும் இப்படத்தை இச்சுரூபங்களை அர்ச்சித்து புனிதப்படுத்திட வேண்டும் என்று உருக்கமாய் நாங்கள் இறைஞ்சுகின்றோம். இந்த படத்தின் சுரூபத்தின் முன் உம்மை பக்தியோடு வழிபடுகின்ற மகிழ்ச்சியான பிள்ளைகளாகி எங்கள் அனைவரையும் இவ்வாழ்வில் உம் அருளை பெற மறுவாழ்வில் முடிவில்லா மகிழ்ச்சியை பெற செய்தல்வீராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை இறைஞ்சி மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
முழந்தாள் படியிடுவோம். நம்முடைய குடும்பங்களை இயேசுவினுடைய திரு இருதய பாதத்தில் அர்ப்பணித்து ஜெபிப்போமாக. இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம், நன்றி கூறுகின்றோம். எங்களை ஆசிர்வதியும். எப்பொழுதும் இறை பிரசன்னத்தை உணர்ந்து வாழ வரம் தாரும். பலவீனங்களுக்கு பலத்தையும் செல்வம் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்தருளும். விதவைகளுக்கும் அனாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாயிருக்க செய்தருளும். சிறையில், தனிமையில், நோயில், துன்பத்தில் இருக்கின்றவர்களை ஆசீர்வதியும். உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்தருளும். மரண தருவாயில் இருக்கின்றவர்களை நாள்தோறும் சந்தித்தருளும். ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்தருளும். எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் சாகும் தருவாயில் உதவியாகவும் இருந்தருளும். ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
நற்செய்திக்கு சான்று பகர்ந்து உயிர் துறந்த ஒப்பற்ற இறை அருளின் பிள்ளைகளாக குழுமிருக்கிற நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பாதுகாக்க உங்கள் நடுவிலும், உங்களை காப்பாற்ற உங்களுக்குள்ளும், உங்களுக்கு வழிகாட்ட உங்களுக்கு முன்னும், உங்களுக்கு காவலாய் இருக்க உங்களுக்கு பின்னும், உங்களை ஆசீர்வதிக்க உங்கள் மேலும் இருப்பாராக.
ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக தொட்டு குணப்படுத்தி ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
எழுந்து நிற்போம். திரு இறுதி ஆண்டவருக்கான பாடல் ஒன்று பாடுவோம்.
எல்லாம் உமக்காக இயேசுவின் திவ்ய இருதயமே, எல்லாம் உமக்காக.
எந்தன் சிந்தனை சொல் அனைத்தும், எந்தன் செயல்கள் ஒவ்வொன்றும், எந்தன் சிந்தனை சொல் அனைத்தும், எந்தன் செயல்களும் ஒவ்வொன்றும், எந்தன் உடல் பொருள் ஆவி முற்றும், எந்தன் உடல் பொருள் ஆவி முற்றும் உன் புகழதிமிகு மகிமைக்கே எல்லாம் உமக்காக. இயேசுவின் திவ்ய இருதயமே, எல்லாம் உமக்காக. ஒளியை நோக்கா மலரில்லை, நீரை தேடா வேறில்லை. ஒளியை நோக்கா மலரில்லை, நீரை வேடா வேறில்லை. உன் புகழ் நாடா வாழ்வனைத்தும், உன் புகழ் நாடா வாழ்வனைத்தும் வாழ்வில்லை அதில் பயனில்லை, எல்லாம் உமக்காக. இயேசுவின் திவ்ய இருதயமே, எல்லாம் உமக்காக.
இயேசு அழைக்கின்றார்,
இயேசு
அழைக்கின்றார்.
ஆவலா.